திருமதி ஆண்டாள் பெரியாண்டவர். திருமதி ஆண்டாள் பெரியாண்டவர். திருமதி ஆண்டாள். பா- பாஸ்கர். பிரபாகரன். அடுத்து. பிர- ராஜசேகர்.
அம்மா வாங்கம்மா வாங்கம்மா டக்குன்னு வாங்கம்மா.
ஜோதிலட்சுமி. ச- சரவணன். அஞ்சலட்சுமி.
நம்முடைய சலவையாளர்களுக்கான கட்டிடத்தை திறந்து வைத்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அடிக்கடி வருவாங்க, கேட்பாங்க, எங்களுடைய இந்த சலவையாளருடைய மேம்பாட்டிற்காக எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும்னு அடிக்கடி வந்து கேட்பாங்க. அதனுடைய அடிப்படையில் இந்த நம்முடைய இந்த பகுதியில் உள்ள இந்த சலவையாளருக்கான இப்போ துணி துவைத்தல் மற்றும் துணி காய வைத்த பிறகு இஸ்திரி போடுறது, பாதுகாப்பாக வைத்திருத்தல் போன்ற நிலையில் அவர்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அதை இங்கே செய்து கொடுக்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. நான் பார்த்தேன். இப்போ இப்போ ஏறக்குறைய ஒரு இரநூறு சதுரடியில் ஒரு அறை, இஸ்திரி போடுறதுக்கான ஒரு மேடை, இது மாதிரி ஒரு இருபத்தைந்து அறைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. சுமார் இரநூறு குடும்பங்கள் இதனால் பயனடைகின்ற நிலையில் இது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது நம்முடைய நகர மேம்பாட்டு திட்டத்தினுடைய அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இது மாதிரி பல இடங்களில் இந்த கோரிக்கை இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு நான்கைந்து இடங்களில் இன்னும் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருக்குது சில இடங்களில், இன்னும் சில இடங்களில் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை அரசானது கருத்தில் எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த உங்கள் இந்த சங்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த கோரிக்கைகளெல்லாம் அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதற்கு அந்தந்த கொம்யூன் பஞ்சாயத்து, நகராட்சி சார்ந்த நம்முடைய ஆணையர்கள் தேவையான இடங்களை தேர்வு செய்து அவருக்கு அந்த அவர்கள் கேட்கின்ற கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். நம்முடைய புதுச்சேரி அரசானது இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு பொலிவு நகர திட்டத்தின் கீழ் மத்திய அரசுடைய உதவியோடு நம்முடைய மாநில அரசுடைய நிதியோடு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. நிறைய இப்போ நீங்கள் பார்க்கலாம், எத்தனையோ பணிகள் புதுச்சேரியில் உள்கட்டமைப்பு மேம்படுத்துகிற பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பழமையான கட்டிடங்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ கல்வி காலேஜ், வ உ சி உயர்நிலைப்பள்ளி இதெல்லாம் கீழே விழுந்துட்டோம், வேறு புதிய கட்டடம் கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது பழமை மாறாமல், அந்த கட்டிட தன்மை மாறாமல் அப்படியே புதுப்பிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது பள்ளிகளுக்கு. கல்வி காலேஜ், வ உ சி உயர்நிலைப்பள்ளி. பழைய பாலங்கள்லாம் இடிஞ்சு போகிற நிலை இருந்தது. இது எப்படி கை வைப்பாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தாங்க. எந்த நாள் எப்போ எப்பயோ கட்டப்பட்ட அந்த பாலங்கள் உள்ள நகரத்தில் அதிலெல்லாம் இப்போ அந்த பாலங்கள் எல்லாம் வாய்க்கால் எல்லாம் சீரமைக்கப்பட்டு சரி செய்யப்பட்டு புதிய பாலங்கள் கட்டப்பட்டு வருகின்றது. இது மாதிரி நிறைய பணிகள் இப்பொழுது புதுச்சேரி அரசானது மேற்கொண்டிருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த அரசு பொறுப்பேற்ற நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு, என்டிஏ அரசானது பொறுப்பேற்ற பிறகு மத்திய அரசுடைய உதவியோடு, நம்முடைய யூனியன் பிரதேசம், மத்திய அரசுடைய நிதி வேணும், மத்திய அரசுடைய உதவி வேணும், இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த இரண்டும் நம்முடைய நிதியும் மத்திய அரசுடைய நிதியும் சேர்ந்து செய்தால்தான் நமக்கு புதுச்சேரிக்கு வளர்ச்சியை நம்மால் கொண்டு வர முடியும். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு மத்திய அரசுடைய உதவியோடு நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய நம்ம புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர்களுக்கு ஒரு அக்கறை உண்டு. இந்த புதுச்சேரியை ஒரு நல்ல புதுச்சேரியாக, பெஸ்ட்டு புதுச்சேரின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு நல்ல புதுச்சேரியாக கொண்டு வர வேண்டும், வளர்ந்த புதுச்சேரியாக கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய மாண்பு பாரத பிரதமருடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் பண பல பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் உங்களுக்கு இப்போ நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும். எப்படி இந்த உங்களுக்கு ஆச்சரியம் இல்லை, எங்களுடைய எதிர்கட்சி சார்ந்தவங்களும் ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் இருந்தோம் ஒன்றும் செய்ய முடியல, ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ண முடியல, இப்போ எப்படி செய்கிறாங்க இவங்க அப்படின்னு அவங்க அவங்களுக்கு ஆச்சரியம். எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கூட இருக்கார் வியப்பாது, ஏன்னா என் கூட இருந்தவர் தானே, அதனால் அவருக்கு தெரியும், நல்லா தெரியும் எப்படி செய்கிறாங்க. போன அரசில் எதையும் செய்ய முடியல. முதியோர் உதவித்தொகை ஒரு அஞ்சு ரூபா நாங்கள் ஏற்றி கேட்டோம், அதிகமாக இல்லை, அஞ்சு ரூபா ஏற்றி கேட்டோம், அதுவே எங்களால் செய்ய முடியல. இப்போ எத்தனை தடவை ஏற்றி கொடுத்துருக்கோம் பாருங்கள் நீங்கள், ஐநூறு ஐநூறு ஐநூறு. இப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கினோம் மூவாயிரம், மூவாயிரம் வாங்கினோம் மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு வாங்கினவங்க நாலாயிரம். ஒரு எண்பது வயசு உள்ள ஒரு பெரியவருக்கு, ஒரு அம்மாவுக்கு, ஒரு தா பாட்டிக்கு அது நாலாயிரம் மாதம் போதுமா போதாதா? அவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், அவங்க குடும்பத்துக்கு நான் சொல்ல, அவங்களுக்கு மட்டும்தான். குடும்பத்தில் அவங்க புள்ள பார்த்துக்குவாங்க, அவங்க பொண்ணு பார்த்துக்குவோம், அவங்க குழந்தைய பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு மட்டும் அந்த குடும்பத்தை ஆதரவே இல்லைன்னு சொன்னாலும் அவங்க தனியாக சாப்பிட முடியும். எண்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க என் நாலாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக தனியாக சாப்பிட முடியும்.
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு முறையும் நான் முன்பு இருந்திருக்கேன், அப்போ எல்லாம் கொண்டு வந்தது இருந்திருக்கேன். இப்போ இந்த அரசு கடந்த இடையில ஒரு அஞ்சு ஆண்டு இல்லை, திரும்பி வந்திருக்கிறோம். என்டிஏ அரசு, நம்ம அரசு ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஏற்றி இப்போ நாலாயிரம் அளவுக்கு அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, வயசானவங்க அப்ளி விண்ணப்ப விண்ணப்ப அப்ளிகேஷன் கொடுத்துட்டு எனக்கு வரவே இல்லைன்னு சொன்னாங்க. இருபத்தி ஆறாயிரம் ஒரே தடவை செஞ்சோம். மொத்தம் முப்பத்தி ஆறாயிரம் விண்ணப்பங்கள் புதிதாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது வயதானவர்களுக்கு. இன்னும் ஒரு நாலாயிரம் இருக்குது, அது இப்போ கொடுக்க போகிறோம். அதுக்கு இப்போ தான் இந்த ஒரு வாரம் பத்து நாள் அதை கொடுக்கணுன்றது எங்களுடைய எண்ணம். அது மட்டுமல்ல, குடும்ப தலைவி எல்லாம் வாங்குறாங்க, என்னடா நான் மட்டும் வாங்கலையே, எனக்கு மட்டும் இல்லையா இந்த அரசு செய்யாதா அப்படின்னு ஒரு அவங்க அப்படியே மோசம் பண்ணிட்டு இருப்பாங்க. நமக்கு ஏதாவது கொடுப்பாங்களா, ஏன் கொடுக்க மாட்டாங்க நமக்கு அப்படின்னு உரிமையாக கேட்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஆயிரரூவா கொடுத்துருந்தோம். அதாவது சிவப்பட்டை உள்ளவங்களுக்கு ஆயிரரூவா கொடுத்தோம். ஒரு எழுபதாயிரம் பேருக்கு மேலே வாங்குறாங்க இப்போது ஆயிரரூவா. அந்த ஆயிரரூவாயும் அடுத்த மாதம் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரரூவா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அவங்க ரெண்டாயிரத்தி ரூபா வாங்குறாங்க, நான் மட்டும் ஆயிரம் கொடுக்குறேன் அப்படி அப்படி அவங்களுக்கு ஒரு எண்ணம். அதனால் இப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆக்கியிருக்கோம். அடுத்த மாதம் பத்தாம் தேதி அவங்களுக்கு கிடச்சிடும். இந்த உயர்த்தப்பட்ட ஐநூறுரூவா அடுத்த மாதம் ஏழாம் தேதி கொடுப்போம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு பத்தாம் தேதி கொடுக்க போகிறோம். இன்னும் ஒரு குறை எங்கள் சட்டமன்றத்தில் கேட்டாங்க, சிவப்பு அட்டைக்கு மட்டும் கொடுக்குறீங்களா, மஞ்சள் அட்டைக்கு எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கும் ஆயிரரூவா மஞ்சள் அட்டை கொடுப்போம்னு சொன்னோம். அந்த கூப்பன் நடந்துட்டு இப்போ இன்னும் கொஞ்ச நாள் அதையும் கொடுக்க போகிறோம். அந்த ஆயிரம் ரூபாயும் அந்த மஞ்சள் அட்டை உள்ள குடும்ப தலைவிகளுக்கும் கொடுக்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு திட்டமானது அரசானது சொன்னது மாதிரி செய்கிற சட்டமன்றத்தில் என்ன கேட்டாங்களோ அதையெல்லாம் இந்த அரசு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்தீங்க, எத்தனை பிள்ளைங்க ஒவ்வொரு வீட்லையும் படிச்சுட்டு எனக்கு வேலை இல்லை, அரசாங்கம் வேலை கொடுக்கல அப்படின்னு கேட்டதை நீங்கள் பார்த்துருக்கலாம். படிக்க வச்சிட்டாங்க, வேலை இல்லை. நாங்கள் சொன்னோம், வந்தால் அரசில் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்புவோம். ஏன்னா அவ்வளோ போலீஸில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, பத்து பேர் இருக்கணும், ஆனால் ரெண்டே பேர் தான் இருப்பாங்க. ஏன் பிரச்சனை இருக்குது என்ன, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்வாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் பத்து பேர், ரெண்டு பேர் இருந்த இடத்துல பத்து பேர். எடுத்த உடனே போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா கான்ஸ்டபிள் போஸ்ட்டு காவலர்கள் நிரப்பியிருக்கோம். இப்போ இன்றைக்கி இன்டர்வியூ நடந்துருக்குது, எடுத்துகிட்டு இருக்காங்க. எஸ்ஐ பத்து வருஷத்துக்கு மேலே எஸ்ஐலாம் போடவே இல்லை. எஸ்ஐலாம் போய் நேரடியாக தகுதி தேர்வு நடக்குது. அடுத்து அவங்களுக்கு எக்ஸாமினேஷன் நடக்கும். விரைவில் அந்த அறுபத்தி எழுபது போஸ்ட்டு எழுபது வேலை கொடுக்க போகிறோம். ஹாஸ்பிட்டலில் நர்சஸுங்க இல்லைன்னாங்க. படிச்சுட்டு அந்த பிள்ளைங்களாம் எங்களுக்கு வேலையே இல்லை, ஒரு கிளினிக் போனால் எட்டாயிரரூவா பத்தாயிரம் தான் சம்பளம், எங்களுக்கு அரசாங்கம் வேலையே கொடுக்கலன்னு சொன்னாங்க. முன்னே எடுத்தோம். இப்போ நம்ம மெடிக்கல் காலேஜ் இரநூத்தி இருபத்தாறு பேர் இப்போ எடுக்க போகிறோம். இன்னும் ஒரு இருபத்தி எட்டாம் யார் அவனுக்கு பணியாணை கொடுப்போம்னு சொல்லியிருக்கேன்.
அதே மாதிரி டாக்டர்ஸுங்க, வாத்தியாருங்க, பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் இல்லை. எங்கள் சொல்லுவாங்க, ஏன் தனியாரில் போய் படிக்க வைக்கிறீங்க, உங்க படிக்க வச்சா என்ன அப்படின்னு நான் கேட்பேன் கேள்வி. வாத்தியார் இல்லை எப்படி படிக்க சொல்கிறேன் அங்கே போய் பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு கேட்பாங்க. அது பெரிய குறை. இன்றைக்கி ரெண்டு தடவை பிஹெச்டின்னு சொல்லுவாங்க, ஆரம்ப ஆசிரியர், ஆரம்ப பள்ளி ஆசிரியர், பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் சொல்லுவாங்க பிஹெச்டி. முதல்ல ஒரு தடவை போட்டோம். இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் நூற்றி தொண்ணூறு ஆசிரியர் நியமிக்க போகிறாங்க. புதுசாக கொடுக்க போகிறோம், பணியாளர் கொடுக்க போகிறோம் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள். அதுமாதிரி டிஜிடின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி வா வாத்தியாருங்க போட்டிருக்கோம். எல்டிசி, யூடிசி அசிஸ்டன்ட் இது பண்ணி சொல்லுவாங்க. மூணு பதவி நிர்வாகத்தில் முக்கியமான பதவி. எத்தனை எல்லா துறையிலும் யாரும் வேலை ஆள் இல்லைன்னு செய்கிறதுக்கு அப்படின்னுவாங்க. குறைகள் இதெல்லாம் பெரிய குறை. ஏன்னா அதற்கு தேவையானவங்க இருந்தால் தான் வேலை செய்ய முடியும் மக்களுக்கு. அப்போ தேவையானவங்க இல்லைன்னா வேலை சரியாக செய்ய முடியாது. முதல்ல அறநூறு பேருக்கு எடுத்தோம், அப்புறம் யூடி எல்டிசி எடுத்தோம், யூடிசி எடுத்தோம், அசிஸ்டன்ட் போஸ்ட்டுன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய பதவி. இப்பயும் எல்டிசி யூடிசின்னு ஒரு நானூறு பேர் அடுத்த மாதம் எடுக்க போகிறோம். ஏறக்குறைய ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் பேருக்கு அந்த எல்டிசி யூடிசி அசிஸ்டன்ட் எடுத்திருக்கோம், அந்த மூணு பதவியும் எடுத்திருக்கோம். இது மாதிரி நாலாயிரம் இளைஞர்களுக்கு இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அரசு நிரந்தர வேலை கொடுத்துருக்கோம். நிரந்தர வேலை. இப்போ அங்கன்வாடி ஊழியர் கேட்டிருக்கோம், அங்கன்வாடி எடுக்க போகிறோம். ஒரு ஐநூறு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு மேலே எடுக்க போகிறோம். இப்போது விண்ணப்பம் கேட்டுகிட்டு இருக்கோம், வந்துட்டு இருக்குது, அதுவும் எடுக்க போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு துறையிலும் எங்கெங்கெல்லாம் அந்த பணியிடம் நிரப்ப வேண்டுமோ அத்தனை பணியிடங்களையும் நிரந்தரமாக நிரந்தர பணியிடங்களாக மாற்றி இந்த அரசு எடுத்திருக்கின்றது. அப்போ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அரசு மூலமான அரசு பணி இடங்கள். அது இல்லாத மற்ற கடை வரும், பெரிய பெரிய நிர்வாகத்தில் கம்பெனி சொல்லுவாங்கள்ல, இண்டஸ்ட்ரி தொழிற்சாலைகள் வரும், இது மாதிரிலாம் இருந்து அது அதன் மூலமாக வெவ்வேறு பணி வேலை ஏறக்குறைய சுமார் பத்தாயிரம் பேர் அது மாதிரி போயிருப்பாங்க. மொத்தத்தில் நாங்கள் சொன்ன மாதிரி பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னோம். அதில் யாருக்கும் அரசில் நிறைய கொடுத்துருக்கோம், தனியார் மூலமாக ப வேலைகள் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற ப படித்த இளைஞர்களுக்கு ஒரு புதிய தொழிற்பேட்டையை உருவாக்க போகிறோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்காக சேதராப்பட்டில் முன்பு நான் முதலமைச்சராக இருக்கும் பொழுது சிறப்பு பொருளாதார மண்டலம் சொல்லுவாங்க, அதன் மூலமாக மத்திய அரசு உதவியோடு ஒரு தொழிற்சாலை உருவாக்குவதற்கு, தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு சேதராப்பட்டில் எடுத்தேன். எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலம் எடுத்தோம். அது அப்படியே இருந்தது. மத்திய அரசுக்கு அனுப்பிச்சாங்க, ஏன் எங்கிட்ட அனுப்பிச்சாங்க, திருப்பி அனுப்பிச்சாங்க. இப்போ தான் அது ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டு விரைவிலேயே அடிக்கல் நாட்டை இருக்கணும். தொழிற்பேட்டைக்கான பணிகள் தொடங்குவதற்கு சேதராப்பட்டில் அடிக்கல் நாட்டப்பட இருக்கின்றது. அதன் மூலமாக பல தொழிற்சாலைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. பல படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்படுகின்ற பெரிய வாய்ப்பு அங்கே உண்டு. அந்த தொழிற்பேட்டையை சேதராப்பட்டில் விரைவில் தொடங்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இது மாதிரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்காக நிறைய இது மாதிரி பணிகள் எல்லாம் அரசு எடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது பாண்டிச்சேரியை புதுச்சேரியை ஒரு அழகான நகரத்தை இன்னும் பொலிவுறு நகரத்திற்கு சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம். இருக்க நான் பல உள்கட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை இந்த இரண்டு துறைகள் மூலமாக எத்தனை கோடி ரூபாய்க்கு வேலை நடந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். எத்தனை கோடி ரூபாய்க்கு புதுச்சேரியில் இப்போ வேலை நடக்குது. கடந்த ஆட்சி ஏதாவது நடந்தா ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏதாவது நடந்தான்னு கேட்டால் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டு பாருங்கள், கடந்த ஆட்சி ஏதாவது நடந்தானே? ஒன்றும் இல்லை. கடந்த சட்டமன்றத்தில் இருந்த சட்டமன்ற காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்லாம் இப்போ இங்கே வந்து அமைச்சராக இருக்கிறாங்க இருக்கிறாங்க அங்கே மந்திரியாக இருந்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள கேட்போம், ஏன் அப்போ செய்ய முடியல, என்ன பண்ண, எங்கே செய்ய விட்டாங்க, யார் செய்ய விட்டாங்க, யார் கேட்டது, சும்மா சண்டை போட்டு உட்காந்துருந்தோம் அதான் செஞ்சோன்னுவாங்க. இன்றைக்கி எவ்வளோ வேலை சட்டமன்ற உறுப்பினர் நிதி மூலமாக எவ்வளோ பணிகள் உள்ளாட்சித்துறையில் நம்முடைய நகராட்சி மூலமாக, புதுச்சேரி நகராட்சி, உழவர் நகராட்சி, கொம்யூன் பஞ்சாயத்து இவைகள் மூலமாக எவ்வளோ பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசுடைய உதவியோடு இரநூறு கோடி ரூபாய்க்கு கடந்த இந்த மார்ச் மாதத்தை முடிப்பதற்காக கடந்த ஆண்டு கொடுக்கப்பட்டது. ஏன்னா மத்திய அரசால் இரநூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. நேரடியாக கிராமத்தில் உள்ள ரோ சாலைகள்லாம் மேம்படுத்துவதற்கு நிதி கொடுக்கப்பட்டது. அந்த இரநூறு கோடி ரூபாய் பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்க்கலாம், முன்ன நீங்கள் நீங்கள் செய்தித்தாள் பாருங்கள், பழைய செய்தித்தாள் பாருங்கள், இன்றைய செய்தித்தாளை பாருங்கள், அப்போ தெரியும். அப்போ ஏதாவது அடிக்கல் போட்டாங்களா, ஏதாவது திறந்தாங்களா, எத்தனை நாளில் திறந்துருக்காங்க ஒவ்வொரு வருஷத்தில் பாருங்கள். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், செய்தித்தாளை எடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கல் போடப்பட்டது, திறக்கப்பட்டது, இரநூறு கோடி ரூபாய்க்கு அடிக்கல் போடப்பட்டது, இந்த ஒரு நூறு கோடிக்கான பணி அடிக்கல் போடப்பட்டது, ஒரு பத்து கோடிக்கான பணி முடிந்து திறக்கப்பட்டது, இந்த கட்டிடம் திறக்கப்பட்டது, மேலே நீர்த்தேக்க தொட்டி திறக்கப்பட்டது. இதில் பொதுவாக நாங்கள் எங்களுடைய அமைச்சர் நானும் இல்லாமல் கூட பல எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற தொகுதியில் ஏதாவது பணி நிறுத்தப்பட்டதா? எதுவும் இருக்காது. நீங்கள் வெள்ளூர் தொகுதியில் பாருங்கள், தினத்தையும் நம்முடைய எதிர்கட்சி சார் சிவா அவர்கள் வருவாங்க, அடிக்கல் போட்டார், எத்தனை கோடி ரூபாய்க்கு? மூணு கோடி ரூபாய்க்கு அடிக்கல் போட்டார். இன்றைக்கி கூட ஒன்று போட்டிருக்காரு. கேட்பார், நான் போட்டுக்கிட்டு போனார். போட்டுங்க, எங்களுக்கு வேலை நடக்கணும், புதுச்சேரியில் உள்கட்டை மேம்படுத்தணும், வேலை நடக்கணும். எங்கள் லாஸ்பேட் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டார், செய்யுங்க கடகன்னு வேலை நடக்கணும், செய்யுங்க கடகன்னு வேலையை முடிங்க. ஏன்னா நாங்கள் வரத்துக்கு நேரம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதம் ஆயிடலாம். ஆனால் நீங்கள் போட்டே ஒரு மாதம் முன்னாடியே வேலை நடக்கும். இதில் வந்து எந்த சட்டமன்ற உறுப்பினர் யார் அப்படின்றது கிடையாது. புதுச்சேரியுடைய எல்லா பகுதியிலும் முன்னேற்றப்பட வேண்டும் என்பது தான் அரசனுடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கி செய்தித்தாள்கள் நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா தினமும் ஏதாவது ஒரு திறப்பு, அரசு பணிகளுடைய திறப்பு விழா இருக்கும், அரசு பணிகளுக்கான அடிக்கல் போட்ட விழா இருக்கும், அமைச்சர்கள் இருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க.
இப்போ நீங்கள் பார்க்கலாம், அப்போ இருந்தா கடந்த ஐந்து ஆண்டுகால ஆட்சி இருந்தா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு சொன்னால் நானே கேட்டு பார்த்தேன். எங்கள் இப்போ அமைச்சர், எங்கள் மாண்புமிகு திரு நமச்சிவாயம் இருக்கார்ல, அவர் கேட்பேன், உள்ளாட்சித்துறை கையில் இருந்தது, எங்கள் ஊரெல்லாம் ரோடெல்லாம் இப்படிலாம் ஒன்றும் போட முடியும், என்னப்பா அப்படின்னு. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு எனக்கு சேங்ஷன் கொடுக்க மாட்டாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னுவார். நான் செய்ய முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னுவார். இப்போ இன்றைக்கி எத்தனை பணி எவ்வளோ ரூபாய்க்கு செலவு பண்ணுறோம், இதை பின்னாடி கொடுக்குறாங்க, பின்னாடி எவ்வளோ ரூபாய் எத்தனை கோடிக்கு செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஒரு விழா மூலமாகவோ அல்லது விளம்பரம் மூலமாகவோ கொடுக்கப்படும், நீங்களாம் தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி இந்த அரசானது மத்திய அரசுடைய உதவியோடு பல பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. எல்லா பிரிவு மக்களுக்குரிய திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. மீனவ சமுதாய மக்களுக்கு நூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபா ஒரு ஆண்டுக்கு நிதி ஒதுக்கி செலவிட்டு மேம்படுத்துகின்ற பணியை செய்துகின்ற ஒரே அரசு இந்த அரசு தான். நூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபா தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்கு. அப்போ என்ன சொல்ல முடியும்? அது ஏதாவது குறை சொல்லலாம், இது ஏதாவது சொ போகிற போகல ஏதாவது சொல்கிறது சொல்லலாம்ல, சொல்லுவாங்க. வழியில் போகிறவங்க போகல ஏதாவது சொல்லினே இருப்பாங்க. அதுதான் இப்போ நடக்குது. வழியில் போகும்போது என்ன சொல்லுவாங்க, அதில் இது அதில் இது இதில் இவ்வளோ இவ்வளோ வேலை நடக்குது, எப்படி நடக்குது? அப்போ ஏதோ ஒரு சொல்லுவோமே, இதில் ஊழல், அதில் ஊழல், இதில் என்ன ஊழல், எங்கே சொல்லிட்டீங்க சொல்லுங்கள். இது ஒரு சின்ன ஊர், இது சின்ன ஊர். மக்களுக்கான பணிகளை பற்றி தான் இந்த அரசுக்கு கவலை, மக்களுக்கான திட்டங்களை பற்றி தான் இந்த அரசுக்கு கவலை, வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த அரசுக்கு கவலை. அதை மத்திய அரசுடைய உதவியோடு இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. மத்திய அரசுடைய உதவி இல்லைன்னு சொன்னால் இங்கே எதையும் செய்ய முடியாது. நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசு நமக்கு அனுமதிகள் கொடுக்க வேண்டும். விளையாட்டு வீரர்களுக்குரிய உதவித்தொகையை இந்த அரசு தான் வந்து கொடுக்குது, கொடுக்குறோம், இப்போ கொடுக்க போகிறோம். அது ஒரு விழா இருக்குது, அதுவும் கொடுக்க போகிறோம். பல விளையாட்டு திடல்களை புதுசாக கட்டிகிட்டு இருக்கோம், நிறைய கட்டிகிட்டு இருக்கோம். விளையாட்டு திடல்கள், பிள்ளைகளுக்கான விளையாட்டு திடல்கள். இப்போ நம்முடைய ஏர்போர்ட் இருக்குதுல்ல, விமான நிலையம், அது சின்ன விமான நிலையமாக இருக்குது. அப்போ எடுத்துட்டாங்க, அது இப்போ போதில்லை. அது விரிவாக்கம் செய்வதற்கான நிலத்தை எடுக்க போகிறோம், கையகப்படுத்தி பெரிய விமான நிலையம் கொண்டு வரக்கூடிய நடவடிக்கை அரசு எடுத்துருக்கு. ப ஏறக்குறைய ஒரு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அந்த நிலங்களை கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது. மத்திய அரசு அதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது. மாண்பு பாரத பிரதமர்கள் இங்கே வர இருக்கின்றார்கள். ஆனால் அடுத்த மாதம் வருவாங்கன்னு நினைக்கிறேன், பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நிறைய நிறைய திட்டங்களை கொடுப்பதற்காக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நிறைய திட்டங்கள் இன்னும் கொடுக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்ற, பல திட்டங்களுக்கான அந்த நிதியை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த அரசானது மத்திய அரசுடைய உதவியோடு பல திட்டங்களை செயல்படுத்தி மேம்பாட்டு பணிகளெல்லாம் செய்து கொண்டு வருகின்றது. நிச்சயமாக உங்களுடைய அரசு எப்பொழுது உங்களுக்காக பணியாற்றும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு, இந்த உங்களுக்கான இந்த சலவை கூடம், அந்த பாதுகாப்பு அறைகள் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பது என்னுடைய எண்ணம். இன்னும் ஒரு சில கோரிக்கை இந்த சங்கம் வைத்திருக்கின்றது. அதாவது அந்த பிரிவினை எது இதில் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கோரிக்கைலாம் வச்சுருக்கிறாங்க. அதையும் இந்த அரசு கருத்தில் எடுத்துக்கொண்டு நம்முடைய மத்திய அரசிடம் கேட்டு அதற்குரிய அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பது நடவடிக்கையை எடுத்து வருகின்றது என்பதை இங்கே கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.